மலரின் கைகள் இரண்டும் அவனது ஒரு கையில் சிறைப்பட்டிருக்க முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தவள் மெல்ல மெல்ல அடங்கினாள் முத்தத்தில். ரம்யமான இரவு நிலவு இப்பொழுது தகிக்கத் தொடங்கியது மாறனின் முத்தத்தில். கைகள் இரண்டும் விடுவிக்கப்பட்டது. இப்பொழுது வெற்றியின் கைகள் இரண்டும் அவளின் கன்னத்தை பிடித்திருந்தது. முத்த சத்தமா? அந்த அளவுக்கு மலரின் உதட்டில் இருக்கும் மெல்லிய தோள்கள் உரிந்து கொண்டு வந்தது. இத்தனை வேகத்தை மலர்விழி அவனிடம் எதிர்பார்க்கவில்லை. அவள் மூச்சுவிட சிரமப்பட மெதுவாக விலகியவன் அவளின் முகத்தை பார்த்தான். மூச்சு வாங்கும் சத்தம் அதிகமாக கேட்க நெஞ்சுக்கூடு ஏறி இறங்க வெற்றியின் கைகள் அவளின் வெற்றிடையில் படர்ந்து கொண்டிருந்தது. அவள் அவனது கைகளை பிடித்தாள். மலரே விடுடி, இனி தடுக்கிற வேலையே இல்ல உனக்கு என கூறியவன் அவளின் இடையை அவன் புறம் இழுத்து கீழ் உதட்டை கடித்து இழுத்தான். புரியல என கூறியவன் முத்தங்களை வழங்கி கொண்டிருந்தான் இடைவிடாமல். அவனது கைகள் இப்பொழுது எல்லை மீறி கொண்டிருந்தது. மாமா பசிக்குது போலாம் என மலர் ஒரு வழியாக சொல்லி முடிக்க வெற்றியின் முகம் அவளின் கழுத்துக்குழியில் முத்தமிட்டது மாறாப்பை விலக்கி. மாமா அடி வாங்க போறீங்க, நம்ம மாடியில இருக்கோம், நான் இங்க உங்க பக்கத்துல தான் இருக்கேன், எங்க போயிட போறேன் என அவள் நகர அவளை வளைத்து பிடித்து தோள் மேல் போட்டுக்கொண்டவன் பின்பக்கம் தடவிக்கொண்டு கீழே தூக்கி கொண்டு வந்தான் பூ குவியலை. மலர்விழி கூச்சத்தில், நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க, இப்ப இறக்கி விடல நான் ஹாஸ்டல் போயிடுவேன் என நெளிந்தாள். காலையில விடுறேன்டி, முடிஞ்சா எழுந்து போயேன், உன்னால முடியுமா பாக்குறேன் என வேகமாக அவளை தூக்கி கொண்டு மெதுவாக வீட்டுக்குள் வந்தவன் நேராக அவளை கிச்சன் அழைத்துச் சென்றான். என்ன பண்றீங்க? சாப்பிட போறோம் என்றவன் மெதுவாக சத்தமில்லாமல் உணவு பாத்திரத்தை திறந்து நேர்த்தியாக உணவை தட்டில் போட்டு அவளிடம் நீட்டினான். இருங்க கை கழுவிட்டு வரேன் என அவள் நகர கழுவி முடித்ததும் அலேக்காக சமையல் திண்டில் தூக்கி அமர வைத்தான் வெற்றி. அவள் சத்தம் வராமல் இருக்க வாயை பொத்திக் கொண்டாள். இன்னைக்கு ஒரு மார்க்கமா சுத்திக்கிட்டு இருக்கான், எப்போ எது செய்வான்னு தெரியலையே. இப்படி எதுவும் செய்யும் போது அவளை அறியாமல் கத்திவிட்டால் என்ன செய்வது எனதான் இந்த ஷட்டப். என்னடி பண்ற என அவள் புறம் தட்டை நீட்டினான். அதை நீங்க தான் சொல்லணும். வெற்றியா இது? அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கே, டிசிப்ளின் எல்லாம் எங்க போச்சு என ஹஸ்கி வாய்ஸில் கேட்டாள். முதல்ல நீ ஊட்டி விடு, பசிக்குது என வெற்றி கேட்க, அச்சோ தோ வரேன் என ஊட்ட ஆரம்பித்தாள். ஒரு வாய் அவனுக்கு இன்னொரு வாய் அவளுக்கு என மாற்றி மாற்றி ஊட்டினாள். அதுவரை வெற்றியின் கைகள் சும்மா இருந்தால்தான் ஆச்சரியம். மலரின் நெற்றியை தடவியது, கூந்தல் கற்றையை காதுக்கு ஒதுக்குவது, இடையை தடவுவது என அனைத்தையும் செய்தான். மாமா கம்னு இருக்க மாட்டீங்களா ஐயோ என மலர் மெதுவாக கூற சிறிது நேரம் அமைதியாக இருந்தான் வெற்றி. இப்பொழுது அவனது பற்களும் நாவும் அந்த வேலையை எடுத்துக்கொண்டது. ஐயோ என்னோட விரல் என நெளிந்தாள். அவளின் 5 விரலையும் லாவகமாக பிடித்து ஒவ்வொரு விரலாக முத்தமிட்டான்.
குழந்தை சாக்லேட் சாப்பிடுவது போல. மலர்விழிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. அருகில் உள்ள கெட்டிலில் இருந்து தண்ணீரை ஊற்றி ஒரே மூச்சில் குடித்தவன் அவளின் முன்பக்கத்தில் சிதறிய உணவு புரக்கியை விரல் கொண்டு எடுத்தவன் வாயில் போட்டுக்கொண்டு, சீக்கிரம் சாப்பிடவா, நான் காத்திருக்கேன் என்று மீண்டும் தண்ணீரை குடித்து கொண்டு சென்று விட்டான். சரியாக அவன் அறைக்கு செல்லவும் பல்லவி கிச்சன் பக்கம் வரவும் கொஞ்சம்தான் மிஸ்ஸிங், இல்லையென்றால் திருட்டு பூனை மொத்தமாக மாட்டியிருக்கும். என்னம்மா என உள்ளே வந்தவர் மலர் திண்டின் மேல் அமர்ந்திருப்பதை பார்த்து, என்னாச்சுமா, டைனிங் டேபிள் உட்கார்ந்து சாப்பிடலாம்ல? அது வந்து அது அத்தை என அவள் தயங்கியபடி இறங்கினாள். வெற்றி வேற சாப்பிடல என வருத்தம் ஒரு பக்கம் அதிகமானது அவளுக்கு. அவர்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டதை மலர் சொல்லவில்லை. வெட்கமாக இருந்தது. பல்லவி மலரிடம், கண்ணு பாலாவது குடு, பசி தாங்க மாட்டான் என்றார். ஆ, ஏன் என்னத்த சொல்றீங்க என மலர் திரு திருவென விழித்தாள். தோமா காஃபி மேக்கர்ல காய்ச்சி வச்சிருக்கேன், இரு நீ சாப்பிடு, நான் ஊத்தி கொடுக்கறேன் என பழக்க தோஷத்தில் ஜாதிக்காய் கலந்த ஏலக்காய் பாதாம் பிஸ்தா என அந்த பொடியை போட்டு கொஞ்சம் சர்க்கரை கலந்து நீட்டினார். அத்தை ஒரு நிமிஷம் என கையை கழுவிக்கொண்டு அவள் திரும்ப, தண்ணி குடிமா பொறுமையா, இதை அவனை குடிக்க வச்சிரு என அவர் நீட்ட வாங்கி கொண்டாள் மலர்விழி. பல்லவி தண்ணீரை ஊற்றிக்கொண்டு அந்த பவுடர் டப்பாவை மேலே எடுத்து வைத்தவர், என் மகன் எந்த சூழ்நிலையில இருக்கான், நானும் பழக்க தோஷத்துல இதை போட்டு கொடுத்துட்டேன், எல்லாம் கடைசியா என் வயித்துல வந்து பிறந்த அந்த நாயை சொல்லணும், அவங்களோட வாழ்க்கை எப்போதான் ஆரம்பிக்க போகுதோ என புலம்பிக் கொண்டே சென்றாள். பாவம் அவளுக்கு தெரியாதே இன்றே ஆரம்பமாக போகிறது. உள்ளுக்குள் புது பெண்ணுக்கு உண்டான தயக்கம் ஒரு பக்கம் கொட்டி கிடந்தது. அவன் கரையே இல்லாத காட்டாறு என மேலே கொடுத்த முத்தத்திலேயே கண்டு கொண்டாள். மெதுவாக அறைக்கு வந்தவள் மெல்ல கதவை திறந்தாள் மலர்விழி. கைகளில் பால் டம்ளரை பார்த்ததும் வெற்றியின் கண்கள் அப்படியே மலரை தழுவியது. என்ன இது படத்துல வரா மாதிரி? அத்தை கொடுத்தாங்க, உங்களுக்கு பசிக்குமா என நீட்டினாள். அப்படியா, அதான் விருந்து என் கண்ணு முன்னாடியே நிக்குதே என்றவன் அவளின் கைகளில் இருக்கும் பாலை வாங்கி உனக்கு வேணாம் என தலையை ஆட்டினாள். ஒரே மூச்சில் குடித்தான். மலர்விழி அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள். விருந்து என்ற வார்த்தை அவளுக்கு உள்ளுக்குள் பிரளயத்தையே ஏற்படுத்தியது. எச்சில் கூட்டி விழுங்கியவள் அவனை பார்க்க வெற்றி உதட்டை துடைத்துக் கொண்டு எழுந்தான். எங்க போறீங்க? டம்ளர் கழுவுவா? குடுங்க நானே போய் என அவள் சொல்ல வர சமையலறை பக்கம் செல்லாமல் பாத்ரூம் பக்கம் சென்றான். மலர் எதுவும் பேசாமல் நின்றாள். வெற்றி கதவு பக்கம் செல்ல, எங்க போறீங்க? பால் டைஜஸ்ட் ஆக மாடிக்கு போறீங்களா? வெற்றி அவளின் அருகில் நெருங்கியவன், அதுக்குத்தான் நீ இருக்கியே என்றான். ஆ என மலர் பார்க்க, இதுக்கு மேல தாங்காதடி என்றவன், எதுக்கு நின்னுட்டு இருக்க என கைகளை இழுத்து அவன் மடியில் அமர வைத்துக் கொண்டான். ஒரு சில நொடிகள் தான்.
எனக்கு பொறுமையா ஆரம்பிக்க முள்ளடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு என வேக மூச்சுடன் கூறினான் வெற்றி. அவனது முகத்தில் தவிப்பு நன்றாகவே தெரிந்தது. மலர் வெட்கத்தை தாண்டி அவனை பார்த்தவள் ம் என தலை சாய்த்தாள். ஒரு நிமிடம் பொறுமையாக பார்த்தவன் அவனது பொறுமை காற்றில் பறக்க அவளின் உதட்டில் முத்தமிட ஆரம்பித்தான். இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? ஆனா என அடுத்த நொடி சரசரவென உருவி போட்டான். வெட்கம் இன்னொரு பக்கம் மலரை ஆட்டுவித்துக் கொண்டிருந்தது. என்னடி எனக்கு முத்தம்? மாமா பிளீஸ், ஷையா இருக்கு என முகத்தை திருப்பினாள். முத்தம் ஆழ்ந்து சென்றது. அப்படியே அவளின் முன் இரண்டு மொத்தம் அவன் வசம். மாமா என அவள் உதட்டை கடித்துக் கொண்டு கத்தினாள் மோகமாக. புதுசா படிக்கிறா மாதிரி நடந்துக்கிறீங்க, மெதுவா என அவள் கைகளை எக்ஸ் குறியீடு போட்டு மறைக்க போராட வெற்றி வாய்விட்டு சிரித்தவன், நீ ஏன் புதுசா காட்டுற மாதிரி முறைக்கிற, மொத்தமும் எனக்கு என ருசிக்க ஆரம்பித்தான். மிதமிஞ்சிய மோகத்தில் திணறடித்தான். மெல்ல மெல்ல இல்லாமல் அவசரமாக இல்லாமல் ஆவேசமாக இறங்கினான் அடுத்த கட்டத்துக்கு. அவளின் உதடுகள் விட்டால் போதுமென இருந்தது. உடலெங்கும் வெற்றியின் முத்தங்கள் கூடவே செல்லக்கடிகள். வறண்ட பாலைவனத்தில் தண்ணீருடன் இருக்கும் கிணற்றை கண்டுபிடித்து விட்டான் வெற்றி. மலர் என அவளின் மோக முலைகளை முட்டினான். அடுத்த கட்டம் ஆவேசமாக இருக்க மலர் என ஒரு முறை அழைத்தான். மாமா என கிறங்கிய குரலில் மயங்கி போய் அழைத்தவள் தொடர்ந்து அழைத்தாள். மயக்கமும் கிறக்கமும் சேர்ந்து கொள்ள கைகளில் கண்ணாடி வளையல் குலுங்கி உடையும் நேரம். அவளின் கண்ணாடி உடையும் நேரம் மாறனின் பிரம்மச்சரியம் மகரந்தம் சேர்த்தது தாம்பத்தியத்தில். மலர் கஷ்டப்படுத்துறனா சொல்லு என அவள் நெஞ்சில் முட்டினான். ம் என கண் சொக்க கடை இதழை கடித்து கொண்டாள் மலர். வெற்றிமாறனின் மலரின் மஞ்சத்தில் விடியற்காலை 4 மணி இருக்கும். முதல் மழை இரவு அடித்து ஓய்ந்து போக முதல் அனுபவத்தில் மலர் புது உணர்விலும் புது சுகவலியிலும் திணறித்தான் போனாள். இரண்டாம் மழை நடுஜாமத்தில் விடவில்லை வெற்றி. அதிகாலை 4 மணிக்கு மேல் வெற்றிக்கு உறக்கம் வரவில்லை. மூன்றாம் மழைக்கு தயாரானான். தன்மேல் களைத்து ஓய்ந்து தூங்குபவளை பார்க்க முதலில் திருட்டு முத்தத்தை கொடுக்க வேண்டும் என தோன்றியது. அதில் என்ன பரவசமோ தெரியாது. மொத்த மலரும் அவனுக்குத்தான். ஆனால் இந்த திருட்டு முத்தம் ரொம்ப ஸ்பெஷல். அவளின் முகத்தை நிமிர்த்தி முத்தமிட்டான் மெல்ல. நேற்று ருசித்த உதட்டுக்கும் இப்பொழுது அவளின் உதட்டுக்கும் நிறையவே வித்தியாசம். என்னாச்சு? வேற என்ன ஆகும்? இருந்தாலும் பரவாயில்லை என கொடுத்தானே திருட்டு முத்தம். ஒரு பெண்ணிடம் இத்தனை இன்பமா? அவனுக்கே வியப்புதான். மலரை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. தினமும் இரவு படுக்கையில் செய்யும் அட்ராசிட்டி அதை நினைத்து பார்க்க சிரிப்பாகத்தான் வருகிறது.
தலையணை சுவற்றை வைத்துவிட்டு கொஞ்ச நேரத்தில் அத்தனையையும் தூக்கத்தில் தள்ளிவிட்டு மார்பில் வந்து ஒட்டிக்கொள்வாள். அதே போல குளிக்க பாத்ரூம் செல்வாள். ஹீட்டர் சுவிட்ச் வெளியே தான் இருக்கிறது. அதை மறந்துவிட்டு குளிக்க ஆரம்பிப்பவள் பாதி குளியலில் கதவை திறந்து எட்டி பார்த்துவிட்டு சுவிட்சை தட்டுவாள். அந்த நொடி குளியலில் இருந்து வரும் சோப்பு வாசம், அடடா! அவளுடன் இன்னொரு முறை சேர்ந்து குளிக்க தோன்றும். தலையை சிடுக்கு எடுத்து ஜடை போடும் அழகு, மயில் உதிர்ந்த முடியை டஸ்ட்பின்னில் போட முறை நிறைய முறை வெற்றி அதை சுத்தம் செய்திருக்கிறான். அறக்க பறக்கத்தான் பள்ளிக்கு செல்வாள். பள்ளியில் பிள்ளைகளை மிரட்டும் போது அழகுதான். அவளது தோழிகளின் கூட்டத்துடன் செல்லும் போதும் பார்த்திருக்கிறான். கண்ணெடுக்காமல் அவனது மொத்த கவனமும் காரிகையின் மேல்தான் இருக்கும். ஏதாவது வேலை என்றால் வேண்டும் என்றே அவளது பள்ளியின் வழியாக செல்வான். ஏனோ இதயத்துக்கு நெருக்கமானவள் இருக்கும் பகுதியில் அமைதியும் பரவசமும் தோன்றும். இதற்கு அர்த்தம் என்ன என திருமணமாகி 3 மாதங்கள் யோசனையில்தான் சென்றது. 2வது மாதத்தில் மாற்றம் நிகழ்ந்தது. எப்பொழுது? ஹாஸ்டலில் இருந்து வந்தவள் வீட்டிலிருந்து பள்ளி செல்லும் போதுதான் இந்த மாற்றம் அவனுக்குள். மெல்ல முத்தங்கள் கொஞ்சம் திசை மாற தொடங்கியது. மலர் வேண்டும், அவ்வளவே. மலர் என எழுப்பினான். தூக்கம் வருது என அவள் திரும்பிக் கொள்ள, தூங்குடி, நான் இன்னும் கொஞ்சம் தூங்க வைக்கிறேன் என கூறினான். அவனின் செய்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முழிப்பு தட்டியவள் மெல்ல அவனது தலையை கோதி கொடுத்தாள். தூக்கம் வரலையா? எதுக்கு எழுந்த? பச்சை குழந்தைய வச்சிருக்கேனே என அவள் அவனை முறைக்க, ஆமாண்டி என அவனது பல்வரிசை மெல்ல சிணுங்கினாள். மலர் என அழைத்து கொண்டு ஆட்டத்தை ஆரம்பித்தான். இன்னும் நிறைய என கண்கள் சொக்க முனகினாள். அழகி என கைகள் சென்ற இடமெல்லாம் பல்தடத்தை தடவி பார்த்து பிசைந்து கொடுத்தது. உச்சம் எய்தி சொக்கி அவளிடம் மொத்தமாக தஞ்சம் அடைந்தவன் மெதுவாக சிரித்தான். எதுக்கு சிரிக்கிறீங்க என அவள் முதுகு காட்ட அவளின் நெஞ்சு குழியில் முகம் புதைத்தவன், இனி ஜாகிங் வேண்டாம், எக்ஸசைஸ் வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. ஏன் என அவனை கட்டி கொண்டாள் மலர்விழி. வேணாம் விடேன். இல்ல சொல்லணும், சொன்னா டீச்சர் கோவப்படுவா, இப்ப சொல்லல அடி விழும் என மிரட்டினாள் மலர். இதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜாகிங் போனேன், பாரேன் எப்படி வேர்க்குது, எப்ப போனீங்க என அவனது முகத்தை உற்று பார்த்தாள் மலர்விழி. வெற்றி அவளின் காதுகளில் கிசுகிசுப்பாக ஏதோ சொல்ல, நான் உங்களுக்கு ட்ரெட்மில்லா என உதட்டை பிதுக்கினாள். அடியே அழகி, அப்படி இல்ல, சும்மா சொன்ன, ஜாகிங் போனாலும் கலரி பர்ன் ஆகும், என் மலர்விழி விழிய கடிச்சு தின்னா இன்னும் குறையும்டி, டெய்லி டெய்லி என முத்தமிட்டான். சரி சரி பாவமேனு விடுறேன் என மலர் சொல்ல, நான் பாவம் பார்க்க மாட்டேன் என அவளை சுருட்டி போட்டு மொத்த ஆட்டத்தையும் முடித்தான்.
அவர்களின் சிந்தையில் இளமாறன் என்னும் கேரக்டர் வந்தது எதுவும் நினைவில் இல்லை. வெற்றிமாறன் மற்றும் மலர்விழி இருவரும் ஒரு தனி உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கான சின்ன உலகம். வெற்றிக்கு மலர், மலருக்கு தன் மாமா என இருந்தார்கள். இளமாறன் தனக்கு அருகில் படுத்திருப்பவளை பார்த்தான். அவனை கட்டிக்கொண்டு உறங்கினாள். உண்மையில் சொல்ல போனால் அவர்களின் திருமணம் முழுக்க முழுக்க ஸ்ருதியின் விருப்பத்தில்தான். நினைத்ததை அடைந்தே தீரும் குணம் கொண்டவள் கண்களில் சிக்கியது இளமாறன்தான். அவனை நினைத்தது போலவே அடைந்து விட்டாள். அவளின் அந்த குணம்தான் மூர்க்கமான விஷயங்களை செய்ய தூண்டும். ஒரே மகள் என பாபு செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டார். இளமாறன் கொஞ்சம் நகர்ந்து படுக்க, என்னை விட்டு போகாத மாறா என தூக்கத்தில் கூட அவன் அருகாமை தெரிகிறது. இந்த அதீத அன்பு விஷம். இது அன்பு என சொல்ல முடியாது, ஆதிக்கம், அகங்காரம் என்று கூட சொல்லலாம். இங்கேதான் ஸ்ருதி இருக்கேன், பாத்ரூம் போறேன் என சென்று வந்தான். அதற்குள் எழுந்து கொண்டாள் ஸ்ருதி. நீ இங்க இருந்து எதுக்கு கஷ்டப்படணும், நம்ம ஊருக்கு போலாம் ஸ்ருதி என மாறன் கூற, ஏன் நான் இங்க இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என கேட்டாள் ஸ்ருதி. பிரச்சனை ஒன்றும் இல்ல, எங்க அம்மாவுக்கு என் மேல கோபம், நான் பெரிய விஷயம் பண்ணிட்டேன் அதனால என இளமாறன் சொல்ல, கோபமாக எழுந்து அமர்ந்த ஸ்ருதி அவனை பார்த்து, என்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டீங்களா இளமாறன் என மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அவனை பார்த்தாள். நான் எப்போ அப்படி சொன்னேன், ஆனாலும் நம்ம இதுக்கு மேல நான் இங்க இருக்கிறதுல அர்த்தம் இல்லை என அவளின் கண்களில் நீர் முட்டி கொண்டது. இளமாறன் அவளின் அருகில் வந்து கைகளை பிடித்து கொண்டவன், இல்ல ஸ்ருதி, எனக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், இஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா எவ்வளவோ கெஞ்ச இனி ஒரு வார்த்தை நீங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி பேசுனீங்க, நான் உயிரோட இருக்க மாட்டேன் என கூறிவிட்டு ரெஸ்ட் ரூம் சென்றாள். உள்ளுக்குள் கலவரமானது இளமாறனுக்கு. இப்படித்தான் அவளிடம் சிக்கினான். ஒரு வகையில் சொல்ல போனால் மலர்விழியை விட ஸ்ருதியை அவனுக்கு பார்த்ததும் பிடித்து போனது. பாபுவின் ஒரே மகள், கூடவே அனைத்து சொத்துகளுக்கும் வாரிசு, அழகாக வேறு இருக்கிறாள். நல்ல படிப்பு, திருமணம் செய்து கொண்டால் நல்ல மதிப்பு என யோசித்தது அவன் மூளை. சாதாரணமாக ஆரம்பித்த பழக்கம் அதன் பின்பு நட்பு என வட்டமானது. ஸ்ருதி எல்லாம் என் தனக்கு எட்டாக்கனி என்று நினைத்துதான் வீட்டில் மலர்விழியை கட்டிக்கொள்ள சம்மதம் என்றான் இளமாறன். அவளுக்கு பெரிதாக பின்புலம் இல்லை என்பது அவனுக்கு வருத்தம்தான். ஆனால் அவன் சம்மதம் சொல்லிவிட்டு வந்ததும் இங்கே ஸ்ருதி அவளின் விருப்பத்தை வீட்டில் சொல்லிவிட ஏதோ ஒரு ஆசையில் கட்டிக்கொள்ள சம்மதம் தெரிவித்தான். கட்டில் பாடம் மொத்தமும் சலித்து போனது. ஸ்ருதியுடன் மோகத்தில் இருவரும் பின்னி பிணைந்து கிடந்தார்கள். ஸ்ருதி உயிருக்கு உயிராக கூடவே ஒரு தங்க புதையல் போல் தெரிந்தாள் இளமாறன் கண்களுக்கு. மொத்த சொத்தின் ஒரே வாரிசு. ஆனால் ஆண்களுக்கு என்றுமே அடங்கி போகும் பெண்ணைத்தானே பிடிக்கும். ஆனால் ஸ்ருதி வேறு ரகம், கொஞ்சம் பாய்சனஸ் கேர்ள். அவளிடம் யாராலும் குப்பை கொட்ட முடியாது என அதன் பின் தான் தெரிந்து கொண்டான்.
யார வேணான்னு சொன்னானோ அவ இன்னைக்கு தன் அண்ணனோட மனைவி. அதை விட இப்போ பேரழகியா இருக்கா என்பதை இப்பொழுது கூட இளமாறனால் நம்ப முடியவில்லை. ஒன்றும் செய்ய முடியாது. மலர் இப்போ தனக்கு அண்ணி. நினைக்கவே சங்கடமாக இருந்தது. ஆனாலும் இனி ஒரே வீட்டில் குடும்பத்தில் இருப்பதால் அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என நினைத்தான். சம்பிரதாயத்துக்காக மட்டுமே. பார்ப்போமே என்ன நடக்கிறது என்று. எங்க தூக்கிட்டு போறீங்க என்ன? மலர் கேட்க சேர்ந்து குளிப்போம் என்றவன் வேலையை ஆரம்பித்தான். சுடுநீர் உடலில் படபட கொஞ்சம் இதமாக இருந்தது. என்னடி ஒரு மாதிரி இருக்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறனா? மலர் பார்வையை கூர்மையாக்கி, உங்களை சாதாரணமா எடை போட்டேன், ஆனா இப்படி வெற்றிக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என அவனுக்கு முதுகு காட்டினாள். எதுக்கு அந்த பக்கம் திரும்பி நிக்கிற என அவளை திருப்பினான் வெற்றி. விடுங்க என அவள் தட்டிவிட, அப்படி என்ன மறைக்கிற, கொஞ்சம் காட்டேன். சீ, இதுக்கு மேல காட்ட என்ன இருக்கு, அப்போ இந்த பக்கம் திரும்பு. வெட்கத்தை விட்டு சொல்றேன், எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு என மலர் சொல்ல கொட்டும் தண்ணீரை அவளின் கழுத்தில் முத்தம் பதித்தான் வெற்றி. மலர்விழி புடவையை கட்டி கொண்டிருக்க திருட்டு பூனை காலை சுற்றி சுற்றி வந்தது. மாமா என்ன பண்றீங்க, கொஞ்சம் நகருங்க என நழுவிய புடவையை மீண்டும் அள்ளிக்கொண்டு கட்ட ஆரம்பித்தாள். இன்னைக்கு லீவ் தானே, என் கூட ஆபீஸ் வாயேன் என அவளின் தாலி தொங்கிக் கொண்டிருக்கும் இடத்தை சரி செய்தான் வெற்றி. எதுக்கு, அங்க எனக்கு என்ன வேலை என மீண்டும் கொசுவத்தை சேர்த்தாள் மலர்விழி. எதுக்குன்னா எல்லாம் அதுக்கு தான் என வெற்றி அவளின் நெற்றியில் முத்தமிட, சி போதும், ஆபீஸ் போயிட்டு வாங்க, மத்ததெல்லாம் நைட் பேசிக்கலாம் என்றாள் மலர்விழி அவனிடம் இருந்து நகர்ந்தபடி. இன்னைக்கு நான் லீவுடி, ஆபீஸ் போல என அவளை கட்டிலுக்கு இழுத்தான் வெற்றி. என்ன பண்றீங்க, எதுவா இருந்தாலும் நைட்டு தான் என அவள் அவனை தள்ளிவிட, ஹே அப்புறம் எப்படி கணக்கை சரி பண்றது கணக்கு டீச்சர், எனக்கு கணக்கு சரி பண்ணணும் என ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ஒப்பனை செய்ய ஆரம்பித்தாள் மலர்விழி. 36 வருஷம் பண்ணாத விஷயத்த 365 நாள்ல பண்ணி முடிக்கிறதா ஒரு பிளான் பட்டிருக்கேன், அதுக்கு உன்னோட கோஆபரேஷன் வேணுண்டி என்றான் வெற்றி அசால்ட்டாக. அவள் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க, என்ன அப்படி பாக்குற? ஓ நீ அப்படி வரியா, நீ யோசிக்கிற விஷயமும் சரிதான், உனக்கு இப்போ 26, இப்போ கணக்குப்படி நீ 225 நாள் என கண்ணடித்தான் வெற்றி. அடி விழும், தேய்ச்சி விடவும் தடவி விடவும் நீ இருக்கியே என இரு புருவம் தூக்கினான் வெற்றி. ஐயோ என காதை அடைத்தாள் மலர்விழி. எனக்கு மட்டும் ஏன் இப்படி கேக்குது, எல்லாமே வேற வேற மாதிரி கேக்குதே என அவள் வாய்மொழியாக உளறிக் கொண்டிருக்க, ஓ அப்ப நான் கெட்ட பையன்னு சொல்ற அதானே என வெற்றி அவளை பார்க்க, பின்ன நீங்க நல்லவனா என இடையில் கைவித்து மிரட்டும் தொனியில் பார்த்தாள் மலர்விழி. அப்படியா, வாடி இங்க வாடி என மெத்தையின் மேல் சம்மணமிட்டு அமர்ந்தான். எதுவா இருந்தாலும் அங்கிருந்தே சொல்லுங்க, நான் இங்கிருந்தே கேட்டுக்கிறேன் என மலர்விழி கூற, ஏய் வாடி, என்னோட தன்மானத்தை ரொம்ப சீண்டி விட்டுட்ட, இனி நீயா பக்கத்துல வர வரைக்கும் நான் உன்னை தொட மாட்டேன் என்றான் வெற்றி. ஓ அப்படியா, டிக்னிட்டி ஆபீசரை நம்பலாமா என மலர் அவனை ஆராயும் விழிகளில் பார்த்தாள்.
வா முதல்ல என புருவத்தை தீவிரமாக வைத்துக்கொண்டு அழைத்தான். அப்படி என்னவா இருக்கும் என யோசித்தபடி சென்றாள் மலர்விழி. உன்னோட போன் எடு. எதுக்கு? எடுறி என இழுத்தான் வெற்றி. எடுத்தாச்சு. யார்கிட்ட பேச போறீங்க என மலர் கேட்க, அதுல யூடியூப் போ பாருடா. யூடியூப் பாப்பீங்களா என்ன என்று கேட்டபடி சென்றாள். அதுல உன்னோட பாட்டை போடு. என்ன என்னோட பாட்டு என மலர் கண்களை அகலமாக விரித்து பார்த்தாள். அதான் அன்னைக்கு லோகித் தெரிய கையை தூக்கிட்டு ஹால்ல ஆடினியே என வெற்றி அசால்ட்டாக கூறினான். டிக்னிட்டி ஆபீசர் அங்கெல்லாம் பார்க்கலாமா? அப்போ அன்னைக்கு நீங்க என்ன அதை பாத்தீங்களா என டோராவை போல கேட்டாள் மலர்விழி. இதுக்கே இவள் இப்படி ஷாக் ஆறாளே, நான் டெய்லி வேக்கப் கிஸ் கொடுத்து கொடுத்து எடுத்திருக்கிறேனே, அது தெரிஞ்சா என்ன பண்ணுவா என யோசித்த வெற்றியின் உதட்டில் மெல்லிய புன்னகை குறும்புடன் மின்னியது. ஹலோ சார், எதுக்கு போன் எடுக்க சொன்னீங்க என மலர் வெற்றியை பிடித்து உலுக்கினாள். அட ஆமால, இப்ப மேட்ருக்கு வரேன் என்றவன், சரி அந்த பாட்டை போடுறி. எதுக்கு போட சொல்றீங்க என மலர் கேட்க, போடுறதுக்கு முன்னாடி அப்படியே மேலே ஏறி என்ன போல உட்கார் என்றான் வெற்றி. எதுக்கு? ஏய் டீச்சர் தானடி நீ, சத்தம் இல்லாம ஏறி உட்கார் என அதட்டினான். ஐயோ என்ன பண்ண போறாரு என ஏறி அமர்ந்தாள். இப்ப பாட்டை போட்டு என்கிட்ட கொடு என அவளிடம் இருந்து போனை வாங்கி கொண்டான். பாட்டு ஆரம்பித்தது. மலர் ஒன்றும் புரியாமல் அவனை பார்க்க, என்ன கெட்ட பையன்னு சொன்னல்லடி, இந்த பாட்டுல இருக்கும் வரிகளுக்கு அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா மேடம்? உங்களுக்கு இதான் ரொம்ப பிடிச்ச பாட்டாச்சே, கேள்வி என்றவன் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் வெற்றி. பாடல்கள் வரிகள் ஆரம்பித்தது. வெட்கம் ஒரு பக்கம் அவளை கொல்லாமல் கொள்ள ஒவ்வொரு நிமிடமும் வெற்றியின் பார்வை அவளை துகில் உரித்துக் கொண்டிருந்தது. தலையையும் குனிய முடியவில்லை. வெற்றி அவளை கூர் பார்வையுடன் மொத்தமாக ஆடவும் அசையவும் முடியாமல் அவனது பார்வை அவளை கட்டி போட்டிருந்தது. மலரே ஒத்துக்கடி, நீ கெட்ட பொண்ணு தானே? நான் ஒண்ணு கெட்ட பொண்ணு இல்ல, நீங்க தான் கெட்ட பையன் என்றவள் அவனை முறைத்து பார்த்து, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க டிக்னிட்டி ஆபீசர் தானே, உங்களுக்கு எப்படி தெரியும் என மலர் கேட்க, வெற்றி அவளை பார்த்து ஒற்றை கண் சிமிட்டியவன், உன்னை பார்த்ததும் தேடி தேடி கத்துக்கிட்டேன் என்றான் வாய் கூசாமல். மலர் அவனை முறைத்து பார்க்க, ஆமாமா நாளைக்கு என்ன லீட் கூட பண்ணுவேன், யாருக்கு தெரியும் என்றான் இரட்டை தொனியில். அவனது வாயிலிருந்து வரும் அனைத்து விஷயங்களும் சென்சார் தான் போட வேண்டும் போல. அவளால் சுத்தமாக நம்ப முடியவில்லை. அவள் சிந்தையில் இருக்க அவனது சிந்தை முழுவதும் மலர் மேல். முத்தமிட நெருங்கினான். என்ன பண்றீங்க? பக்கத்துல வரமாட்டேன்னு சொன்னீங்க என மலர் கண்கள் விரிய பார்த்தாள். நீயா வந்துதானே இங்க உட்கார்ந்த, நீங்க கூப்பிடுறீங்க அதான் வந்தேன். சோ அவ்வளவுதான், மேடம் வந்தா வந்ததுதான் என அவளை இழுத்து வைத்து முத்தமிட்டான். செர்ரி நிற உதடுகள் இன்னும் சிவந்து போனது. வெற்றி சாப்பிடவா என பல்லவி கதவை தட்டிவிட்டு செல்ல வேகமாக அவனிடம் இருந்து பிரிந்தாள் மலர். ஹே பினிஷ் பண்றி, மாட்டேன் என உதட்டை துடைத்துக் கொண்டு புன்னகையுடன் வெளியே வந்தவள் கண்களில் இளமாறன். மலரின் பின்னால் வந்த வெற்றியும் பார்த்தான் இளமாறனை.
வரும். மலரின் பின்னால் வெற்றியும் சேர்ந்து வெளியே வர அவர்களின் எதிரில் இளமாறன் நின்றான். அவனை பார்த்ததும் வெற்றியின் முகம் மாறிப்போக மெதுவாக மலர் தன் கணவனின் பக்கம் திரும்பியவள், மாமா டிஃபன் ரெடி வாங்க என அழைத்தாள். ஸ்ருதி உணவு மேஜையில் அமர்ந்து கொண்டு கொண்டிருக்க இளமாறன் தயக்கத்துடன் அண்ணனை பார்த்தான். ஆனால் மலர் எதையும் கண்டு கொள்ளவில்லை. மாமா டிஃபன் ரெடி வாங்க வந்து சாப்பிடுங்க என சமையலறையின் பக்கம் சென்றாள். வெற்றி எதுவும் பேசாமல் உணவு மேஜைக்கு வந்து அமர்ந்தான். என்ன மாறன் அப்படியே நின்னுட்ட, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என ஸ்ருதி அழைக்க, ஆ இதோ வரேன் என இளமாறன் அவளின் அருகில் அமர்ந்தான். மாமா ஒரு 5 நிமிஷம் என பல்லவியை தள்ளி நிற்க வைத்துவிட்டு வெற்றிக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் தட்டில் நிரப்பிக் கொண்டு வந்தாள் மலர். அங்கே தன் முன் அழகு ஓவியமாக அண்ணனை தேடி வரும் மலர்விழியின் மீதுதான் இளமாறனது பார்வை பதிந்தது. இத்தனை அழகாக இருக்கிறாளே, நான் பொண்ணு பார்க்க போனப்போ கூட இப்படி இல்லையே, இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்கா என மலர்விழி பூக்களில் இருந்து எழுந்து வந்தவள் போல அவனுக்கு தோன்றியது. அருகில் ஸ்ருதி இருப்பதை மறந்து பார்த்து கொண்டிருந்தான் ஒரு நிமிடம். அழகா இருக்காளா அந்த பொண்ணு என காதுக்கு அருகில் குரல் கேட்டது. சட்டென இளமாறன் திரும்பி பார்க்க ஸ்ருதிதான் தனது கணவனை பார்த்து கொண்டிருந்தாள். ஐயோ இவ எதுக்கு எப்படி பாக்குறா என இதயம் பதைக்க, இல்ல ஸ்ருதி don't think wrong, நான் யதார்த்தமா தான் பார்த்தேன், வேற ஒன்னும் இல்ல என உணவில் கவனம் செலுத்தினான். ஆனால் இது ஒரு இடத்தில் கொண்டு போய்விடும், அது மிகவும் கொடுமையாக இருக்க போகிறது என இளமாறனுக்கு தெரியவில்லை. வெற்றிக்கு அந்த நேரம் பார்த்து செக்யூரிட்டி ஆபீஸில் இருந்து போன் வந்தது. அவன் போனை எடுத்து பேச முற்பட ஆன் செய்து காதில் வைத்தாள் மலர்விழி. பேசுங்க மாமா என மலர் கூற, சொல்லு சரவணா இப்பவே வரணுமா என ஒரு சில நிமிடங்கள் கழித்து, சரி ஓகே பிரேக்ஃபாஸ்ட் பினிஷ் பண்ணிட்டு வரேன்டா என சொல்ல மலர் மெதுவாக கட் செய்து அருகில் வைத்தாள். பல்லவிக்கு அவர்களின் சம்பாஷணையை பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நல்ல புரிதலுடன் இருவரும் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஸ்ருதிக்குத்தான் உள்ளுக்குள் பற்றி எறிந்தது. இந்த வீட்டுல புது மருமக நான் தான், அதுவும் காதலிச்சு கட்டிக்கிட்டவ, ஆனா இவளைத்தான் எல்லாரும் பாக்குறாங்க என ஆற்றாமை வேறு. இன்னொரு இட்லி வைக்கவா என மலர் வெற்றியை கவனிக்க, போதும் நீ சாப்பிடு என எழுந்து விட்டான். ஸ்ருதி இளமாறன் இருவரும் உணவில் கவனம் செலுத்தினார்கள். வெற்றி கிளம்பும் நேரம் ஜெகபதி பாபு வந்தார் வரவேற்பு பற்றி பேச. உள்ள வரலாமா என கதவை தட்டி கொண்டு அவர் உள்ளே நுழைய, வாங்க கர்னல் என உணவில் இருந்து எழுந்தான் இளமாறன். பல்லவி வேறு வழி இல்லாமல் புன்னகையை உதிர்த்து வாங்க உள்ள வாங்க என தண்ணீர் கொடுத்தாள். அதை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை பாபு. அவரின் பார்வை முழுவதும் தன் மகள் மற்றும் மருமகன் மீது மட்டுமே இருந்தது. அம்மா நான் ஆபீஸ் கிளம்புறேன் என வெற்றி வாசலை பார்த்து நடந்தான். மலர் வெற்றியின் பின்னால் வழி அனுப்பச் சென்றாள்.
மா, ஏற்கனவே நம்ம பேசினதுதான். இப்போ இளமாறன் ஸ்ருதி ரெண்டு பேருக்கும் வரவேற்பு வைக்கணும்னு சொன்னனே, இன்னும் 1 வீக் தான் இருக்கு. அதுக்கு ஏற்பாடு பண்றத பத்தி பேசிட்டு பணம் கொடுக்கலாம் தான் வந்தேன் என்றார் பாபு. அது பத்தி எனக்கு தெரியாதுங்க. அவர் போனதுல இருந்தே எல்லா விஷயத்தையும் என் பையன் வெற்றி தான் பாத்துக்கிறான் என பல்லவி முடித்தார். பாபுவின் முகம் உடனே மாறி போனது. அவர் இளமாறன் முகத்தை பார்த்தார். எங்க டேடி எவ்வளோ பெரிய ஆளு, அவர்கிட்ட உங்க அம்மா இப்படி என்ன இதெல்லாம் இளமாறன், உங்க அண்ணாவுக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதா என காதை கடித்தாள் ஸ்ருதி. அந்த நேரம் லேப்டாப்பை எடுக்க மீண்டும் அவசரமாக உள்ளே வந்தான் வெற்றி. என்னாச்சுங்க என மலர் வெற்றியின் பின்னால் செல்ல, அம்மா என இளமாறன் பல்லவியை அழைத்து வெற்றியை கண்காட்டினான். லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு வெற்றி வெளியே வர, சம்மந்தி நீங்க உட்காருங்க, நான் வெற்றிட்ட பேசுறேன் என பல்லவி தன் மகன் பக்கம் சென்றவள், வெற்றி நம்ம மாறனுக்கு என பல்லவி மொத்த விஷயத்தையும் கூற, நான் என்ன பண்ணட்டும் அதுக்கு என கூறிக்கொண்டு வேகமாக நடந்தான் வெற்றி. மிஸ்டர் வெற்றிமாறன், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நானும் நேத்துல இருந்து பாக்குறேன், டிசிப்ளின் ஸ்டேட்டஸ் தெரியாம என் பொண்ணு என பாபு வார்த்தைகளை கொட்டினார். மைண்ட் your words என சிங்கத்தின் கர்ஜனை மட்டுமே கேட்டது. சத்தமில்லை, அதிகார குரல். பல்லவி முதற்கொண்டு மலர், ஸ்ருதி, இளமாறன், பாபு என அனைவரும் வெற்றியை அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். கண்கள் சிவக்க நின்றிருந்தான் வெற்றி. யாருக்கு மரியாதை ஒழுக்கம் இல்லைன்னு சொல்றீங்க மிஸ்டர்? என் அப்பா உங்களுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ரிட்டையர் ஆனவர், கேட்டு பாருங்க. கபிலன் பத்தி தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. டிசிப்ளின் என அங்கும் இங்கும் நடந்தவன் மலரின் அருகில் வந்து, என்னோட மனைவிய கல்யாணத்துக்கு முன்னாடி அம்போன்னு விட்டுட்டு போன உங்க மருமகன் கிட்ட டிசிப்ளின் இருக்கா? இல்ல அதை சரி பண்றதுக்காக இங்க எங்க வீட்டுல வந்து ஃபங்க்ஷன் வைக்கலாம்னு கேக்குறீங்களே, இல்ல இதுதான் டிசிப்ளினா என சரமாரியாக கேள்விகளை கேட்டான் வெற்றி. அவனது கேள்விகளை கேட்க கேட்க ஸ்ருதி, பாபு, இளமாறன் மூவருக்கும் மிக மிக அவமானமாக போனது. என்னோட தம்பியா இளமாறனை நான் பார்க்கல, அப்படி பார்த்திருந்தா அவனோட தோல் கழண்டு போயிருக்கும். ஏன்னா இப்போ அவன் உங்களுக்கு மருமகன், உங்க பொண்ணுக்கு கணவன், ஒரு குழந்தைக்கு தகப்பன் என்ற வெற்றி பாபுவின் முன்னால் வந்து, இப்படி 3 இடத்துல இருக்கிற உங்க மருமகன் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போங்க, பொறுப்பா செஞ்சு கொடுப்பாரு. நான் ஏன் இதெல்லாம் செய்யணும்? இவனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னோட மனைவி பாதிக்கப்பட்டிருக்கா. இனி தேவையில்லாம பேச வேணாம். என்னோட உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசிட்டு இருக்கேன், that's it என சொல்லிவிட்டு விறுவிறுவென்று கிளம்பி விட்டான் வெற்றி. பல்லவிக்கும் அது சரியாகவே பட அவரும் அமைதியாக இருந்தார். பாபு அதற்கு மேல் ஒரு நிமிடம் கூட அங்கு நிற்கவில்லை. வேகமாக கிளம்பினாள். மாமா மாமா என அவரை சமாதானப்படுத்தும் நோக்கத்துடன் பின்னால் சென்றான் இளமாறன். ஸ்ருதிக்கு மிகவும் வேதனையாகி போக அவளது அறைக்கு சென்று விட்டாள். இளமாறன் எப்படியோ ஒரு வழியாக தன் மாமனாரை சமாளித்து பிரம்மாண்டமாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் வரவேற்பு இருவருக்கும் ஒரு வாரத்தில் தயார் செய்யப்பட்டது.
அனைத்தையும் ஈவென்ட் ஆர்கனைசிங் குழுவிடம் கொடுத்து சிறப்பாக செய்துவிட்டார் பாபு. ஆனால் ஸ்ருதியின் மனதில் வெற்றி மற்றும் மலரின் மேல் பொறாமையும் கோபமும் இருந்தது. தன் தந்தையை அவமானப்படுத்திய வெற்றியை பழிவாங்க சந்தர்ப்பம் பார்த்திருந்தாள். கூடவே மலரையும் தான். ஏனென்றால் இளமாறனுக்கு மலரின் மேல் ஒரு கண்கள். வரவேற்பு எப்படி இருக்கும் பார்க்கலாம்.